அக்கா, டிஃபன்லாம் ரெடியாக்கா? மணி 8 ஆயிடுச்சு, இனிமே ஸ்கூல் பிள்ளைங்க வந்துருவாங்க.
ஏ, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுடி.
சரிக்கா, நீ பாத்துக்க, நான் போயிட்டு அங்க நிக்கிறேன்.
சரிடி.
பாப்பா, என்ன சாப்பிடுற? எனக்கு ஒரு பிளேட் இட்லி கொடுங்க, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. ஓகே ஓகே, சாப்பிட்டு உடனே ஸ்கூலுக்கு போயிடலாம். அக்கா, எவ்வளோ இட்லி வச்சிருக்கீங்க? என்கிட்ட காசு இல்லை.
பாப்பா, இங்கே வா, இங்கே வா கண்ணு.
சொல்லுங்க ஆண்டி.
நீ முதல்ல நல்லா வயிறு ரொம்ப சாப்பிடு, சரியா? காசுலாம் அப்புறம் கொடுத்துக்கலாம். காசு இல்லைன்னா பரவாயில்ல, நாளை மக்கா நாளைக்கு கொடுத்துக்க. ஐயா குட்டிமா அழுற, சாப்பிட்டு கிளம்பு, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு.
இல்லை ஆண்டி, எனக்கு அம்மா இல்லையா, அப்பா மட்டும்தான். அப்பா நைட் டியூட்டி போயிட்டு இன்னும் வரல, அதனால சமைக்கல. அப்பா இருந்திருந்தா காசு வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனாலும் நீங்க காசை பொருட்படுத்தாம என்னை சாப்பிட சொல்றீங்க, அதுக்கு ரொம்ப thanks aunty. அழுகாத பாப்பா.
அழுவத சாமியே, பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது.
ஆண்டி, நீங்க இனிமே ஒன்றும் கவலைப்பட வேணாம். இன்னும் நிறைய டிஃபன் வெரைட்டி வெரைட்டியா செய்யுங்க ஆண்டி. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லை, எங்கள் ஸ்கூலில் எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லி இந்த கடையில் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லுறேன்.
ஐயோ தங்க பிள்ளை, இந்த வயசுல எவ்வளோ பண்பு பாரு. சரி தங்கம், நீ சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போ, நேரம் ஆச்சு என்ன?
Okay aunty. ஏக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. காலையிலேயே பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு என்னக்கா தெரியும்? ஏக்கா, இவ்வளோ வயசுல இருக்கேன் நானே, எங்கள் அம்மாவே தட்டில் சோறு போட்டு வச்சாதாக்கா சாப்பிடுவேன். இந்த குழந்தை பிள்ளைக்கு அம்மா இல்லாமல் காலையில் எந்திரிச்சு அதுவா கிளம்பி பள்ளிக்கூடம் போகல. கேட்கும் போதே கஷ்டமா இருந்துச்சுக்கா.
ஏய் ஆமாண்டி, எனக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுல்ல. அதுங்களும் நான் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படும் நினைக்கும் போதே எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த குழந்தை தாண்டி பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு இன்னும் நம்ம கம்மியாக குறைச்சி கொடுக்கணும்டி. சாப்பிட்டு போகுது பாவம்.
ஏக்கா, நான் உனக்கு சொல்லிட்டா, நீங்கள் எல்லாத்துக்கும் இவ்வளோ இறக்கப்படுறீங்களே, நீங்கள் வேணா பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க.
சரி சரிடி, போயிட்டு அதெல்லாம் மூடி வைடி, போடி, ஆறி போயிட போகுது.
இந்த அக்கா கிட்ட சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்கணுன்னு தான் எனக்கும் ஆசையாக இருக்கு. வந்துட்டாலே கடங்காரி என்னென்ன பண்ண போறாளோ. ஏய் ஹைடி, உன்னோட மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்டி. ஏய், சாப்பிடுறியா இல்ல பார்சலா? ஏய், நீ பார்சல் கட்டுற நேரத்துல நான் சாப்பிட்டு போயிருவேன்டி, வெண்ண அப்படி. ரொம்ப அடாவடியா நடந்துக்கிற ஒரே ஆளு இவ மட்டும்தான் ஊர்ல. யாராவது தர்ம அடி கொடுக்கணும், அப்பதான் இந்த ஊர்ல இவ அடங்கிக்கிட்டு இருப்பா. ஏய், அது ஒரு நல்ல நட்ட காட்டடி, வெண்ண மைண்ட் வாய்ஸ்ன்ட்டு சத்தமா பேசாதடி. ஏய் கிழவி, உங்க கடையில இன்னைக்கு என்னடி டிப்பன்னு?
ஏ ரோட்டனு வாடி, என்ன சாப்பிட்ற சொல்லு.
ஏய் கிழவி, என்ன ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏண்டி ஏண்டி ஸ்டார் ஹோட்டலில் அது இதுன்னு கலாய்க்கிற? ஸ்டார் ஹோட்டலில் போனாலும் சாப்பிட்றான் சரிங்க, எங்கேயும் அதே சாப்பாடு தாண்டி. இதில் என்னடி வித்தியாசம்?
ஏய் கிழவி, ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்து ஏசில சாப்பிடுறதுக்கும் ரோட்ல புழுதியில சாப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குடி கிறுக்கி. ரோட்டன், உன்னோட அராஜகம் இன்னைக்கு அதிகமா இருக்கு. இவ்வளவு தூரம் கேவலமா பேசுற நீ எதுக்குடி இங்க வந்து சாப்பிட வந்த? ஸ்டார் ஹோட்டலுக்கே போக வேண்டியதானடி.
ஏய் என்னங்கடி, உங்க கடையில சாப்பிட வந்து நினைச்சியாட்டி உங்களோட கடை சுத்தம் இல்லாம இருக்குன்னு வீடியோ எடுத்து நெட்ல போட்டு உங்களோட பொழப்பை இன்னைக்கு முடிச்சு விட்றேன்டி. அக்கா அவ இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கா, நீ என்னக்கா கூலா இருக்க? எனக்கே கோவம் வருதுக்கா.
ஹைடி, நம்ம கடையில் என்ன சுத்தம் இல்லாமல் இருக்குது சொல்லு? வெட்ட வெளியில் சாப்பிட வரவங்களுக்கு முன்னாடி தான் நம்ம இட்லி சுடுறோம், குழிப்பணியாரம் ஊற்றுறோம், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் என்ன வந்து ஒளிவு மறைவு இருக்குது நம்ம சுத்தம் இல்லாமல் பண்ணுறதுக்கு? அதனால் அவளை நினச்சி நீ ஏன்டி கவலைப்படுற?
அப்படி சொல்லுக்கா, நம்ம என்ன ரூம்குள்ளார தனியா கிச்சன் போட்டு அதுக்குள்ளார சுத்தம் இல்லாமையா சமைச்சுக்கிட்டு இருக்கோம்? ஏய், நீங்க சுத்தம் இல்லாம தண்டி சமைக்கிறீங்க, இருடி நான் ஹெல்த் இன்ஸ்பெக்டரா வர சொல்றேன்.
ஏண்டி, அப்பப்போ பசிக்கும் போதெல்லாம் இங்கே வந்து வயிறார சாப்பிட்ருக்க, அந்த நன்றி கூட இல்லாமல் நீ வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறேன் அங்கே சொல்கிறேங்கிற, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்டி. நல்லா இரு, என்ன போ சாப்பிட்டு போ.
ஏய் இருங்கடி, இப்போ நான் போயிட்டு போலீஸ் சட்டை வர்றேன். அக்கா இவ என்னக்கா இவ்வளோ நன்றி கெட்டவளா இருக்கா? இவ எப்படிக்கா நம்ம ஊர்ல பிறந்தா? நீ என்னக்கா சிரிச்சுக்கிட்டு நிக்கிற? எனக்கு ஒண்ணுமே ஓடலக்கா, கைகாலும் ஓடல, ஒண்ணும் ஓடல.
ஏன் வரட்டும்டி, நம்மளோட உணவை எடுத்து அவங்க செக் பண்ணுவாங்கல்லடி. அதில் ஏதாவது ஒன்று குறை இருந்துச்சுன்னா நம்ம அதை மாற்றிக்கலாம். என்ன அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட மனசாட்சிப்படியும் தாண்டி நம்ம சமைச்சு எல்லாரும் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம். எதுவும் நடக்காது, கடவுள் இருக்காரு. என்ன
உன்னோட தன்னம்பிக்கை ஒரு நாள் உன்னை உயர்த்தும்க்கா.
இந்த காலத்தில் புருஷன் இல்லாத பொம்பளைங்க வெளியில் வந்து முன்னேறி வரலான்ட்டு ஏதாவது ஒரு சின்ன தொழிலை ஆரம்பித்தாலும் செல்ல ஆளாளுக்கு தூக்கிட்டு வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், நீங்கள் சுத்தம் இல்லாமல் சமைக்கிறீங்கன்னு இப்படி பொழப்ப கெடுத்து விட்றாங்களே.
அக்கா அழுகுறியாக்கா?
இல்லை ஹைடி, மனசு சரியில்லடி.
ஏக்கா இவ்வளோ நேரம் நீ எனக்கு தைரியம் சொன்ன, நீ இப்போ உடஞ்சிடாதக்கா. அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியாதுக்கா, எந்த பிரச்சனை வந்தாலும் பேஸ் பண்ணலாம்க்கா. ஏக்கா நினைக்காதக்கா எதையும். ஏய் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க கட்டையெல்லாம் அடிச்சு நொறுக்க போறாங்க. நீங்க போலீஸ் கிட்ட போறீங்க டி. டிவி பேப்பர் நியூஸ்ல எல்லாத்துலயும் நீங்க வருவீங்க டி. உணவு சுத்தலன்னு சொல்லி உங்க போட்டாவை நியூஸ் பேப்பர்ல எல்லாம் போட்டு வாங்க டி. எனக்கு சந்தோஷம். ஏய் ஹலோ சார், வாங்க சார், குட் மார்னிங். இதோ இந்த ரெண்டு பொம்பளைங்களும் தான் சார் ஹோட்டல் நடத்துறாளுங்க சுத்தம் இல்லாம.
இங்க ஹோட்டல் நடத்துறதுக்கு உங்களுக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தா? நீங்க ப்ராப்பரா எல்லாம் வாங்கியிருக்கீங்களா? ரோட்டு கடையில நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பப்ளிக் எப்படி நடமாடுவாங்க இங்க?
சார், ஏதோ வயிற்று பொழப்புக்காக இப்படி ரோட்டில் கடை போட்டு பொழைக்கிறோம் சார். 3 பிள்ளைங்கள படிக்க வச்சுட்டு இருக்கேன் சார். எனக்கு வந்து கணவர் உதவி எதுவும் இல்லை சார். அதனால் எனக்கு கடை வச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப வசதிலாம் இல்லை சார்.
இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாதுமா. உங்க கதையை கேட்கறதுக்கு எனக்கு அரசாங்கம் சம்பளம் தரல. உங்க உணவுல சுத்தம் இல்லை அப்படின்னா நீங்க இந்த கடையை இன்னைக்கே காலி பண்ண வேண்டியது இருக்கும், சரிங்களா?
சார் சார் அப்படின்னு சொல்லாதீங்க சார்.
அட்டி போட்டுங்க சார். சார் அந்த இட்லி குண்டான எட்டி ஒத்தைங்க சார். படத்துல வர மாதிரி அந்த சட்டி எல்லாம் பறக்கணும், எல்லாம் பண்ணுங்க சார்.
அம்மா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் ப்ராப்பராக, சரியா? நீ வந்து உன் முன் விரோதத்தை இதில் காட்டினா உங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஐயோ என்னைய பிடிச்சிருவானாமே, கொஞ்சம் அட்டக்கி வாசிப்போம்.
ஹலோ மேடம், மேல சிந்தாமணி ரோடு. வந்துருங்க மேடம். எஸ் மேடம், வாங்க.
நம்ம இவங்க ஃபுட்டை தான் செக் பண்ண போகிறோமா? ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. இவங்க ஃபுட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை, ஹெல்த்தி ஃபுட்டு தான்.
Yes ma'am, thank you ma'am.
ஐயோ சார், என்ன சார் இப்படி சொல்லிட்டு போறாங்க சார்? நிஜமாலுமே சுத்தம் இல்ல சார்.
இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். Sorry madam, wrong information. நீங்கள் உங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம்.
சார், நாங்கள் என்ன மற்றவங்க மாதிரியா சார் ஒரு கிச்சன் ரூமில் போயிட்டு கண்ணா பின்னாடி சமைச்சிட்டு மக்களுக்கு வந்து நல்லபடியாக பரிமாறுறதுக்கு? மக்கள் கண்ணு முன்னாடியே சமைச்சு அவங்களுக்கு பரிமாறுறோம் சார் வயிறார. அதனால் எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது சார்.
ஓகேம்மா, very good, keep it up. Okay, you can do.
Hey, என்னடி உன்னோட பாச்சா பழிக்கலையாடி அழுதுகிட்டு இருக்க? அதாவதுடி, நல்லவங்களுக்கு கடவுள் எப்போதுமே துணை இருப்பாரு. உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இங்க வரவே கூடாது. வெக்கம் ரோசம் மானம் சூடு சொரணை இருந்தா இனிமே எங்க கடை பக்கம் வராதடி, போடி. எங்க கடையிலே சாப்பிட்டுட்டு எங்களுக்கே உழ வைக்கலான்னு பாத்தியா? ஏய் என்னடி நம்பிட்டீங்களா? நான் சும்மா பிராங்க் பண்ணேன்டி, பிராங்க் தான் பண்ணேன்.
ஏ, அவளை ஏண்டி அடிச்சுட்டு இருக்க? உருடி, நம்ம வேலையை பார்ப்போம்.
அக்கா நீங்க வேணா பொறுமையா இருங்கக்கா, எனக்கு அவ்வளவு கோவம் வருது. உங்க அளவுக்குலாம் நான் ஒன்னும் அன்னை தெரசா இல்ல. இவ்வளவு அடிச்சு அப்படி கழுத்தை நெரிச்சு கொன்னா கூட என் ஆத்திரம் அடங்காது. ஏய் என்னங்கடி ரொம்ப பண்றீங்களா? இருங்கடி, நாளைக்கு எங்க வீட்ல இருந்து ஈய புடிச்சிட்டு வந்து கேமரா எடுத்துட்டு வந்து ஈய குழம்புல போட்டு போட்டு எடுத்து அவங்கள நான் அரெஸ்ட் பண்ண வச்சு உங்க கட்டை காலி பண்றேன்டி. ஏக்கா பாத்தியாக்கா எவ்வளவு ஆங்காரமா பேசிட்டு போறா, வயித்தெரிச்சு பிடிச்சவ. இவளெல்லாம் இனிமே கடப்பக்கிட்ட அண்ட விடாதக்கா. அவ பசிக்குதுன்னு சொன்னா கூட நீ ஏதாவது சாப்பாடு போட்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உன்னை தாக்கா நான் திட்டுவேன்.
அப்படி இல்லடி, பசின்னு வரவங்களுக்கு வயிற்று ரொப்பி அனுப்பணும்டி. அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும். கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். தர்மம் தலை காக்குண்டி.